இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். நமிரான்றவங்க வந்து அந்த சிக்கன் கிரேவி எப்படி செய்வதுன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்களுக்காக தான் இந்த சிக்கன் கிரேவி செய்கிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம் நல்லா வெங்காயத்தை போட்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்கிடையில் இங்கே கொஞ்சம் இந்த சிக்கன் கிரேவிக்கு வந்து கொஞ்சம் ரசம் வைக்கணும். இந்த கிரேவிக்கு வந்து ரசம் வச்சு இது பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டும். இதுக்கு வெறும் எண்ணெய், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் போடணும். அதுக்கடுத்து வந்து கரம் மசாலா, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, அதுக்கடுத்து வந்து இந்த சிக்கன் பொடி, இது அவ்வளோதான். இதுக்கு நல்லா நம்ம எண்ணெய், நம்ம இந்த சிக்கன் 65 கூட பொரிக்க தேவையில்ல. இந்த மாதிரியே நம்ம செஞ்சோம்னா நம்ம கொஞ்சம் பரட்டி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இதுக்கு சும்மா சாப்பாடுக்கு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். சாம்பார் சோறுக்கு, ரசஞ்சோறுக்கு, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ ரசம் இதாகிடுச்சு. எப்பயுமே தக்காளி நாங்கள் வந்து அரைச்சதே போடுவோம் மிக்சியில். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த பொடி சொன்னோம்ல, கரம் மசாலா, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, போட்டாச்சு. போட்டு நல்லா வதங்கிட்டு அவ்வளோதான். இந்த சிக்கன் பொடி நல்லா எண்ணெயிலே ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு அப்புறம் சிக்கன் தூக்கி போட்டுக்கணும். நல்லா கழுவி வச்ச சிக்கன். தேவையான அளவு உப்பு, நல்லா கிண்டிட்டு நான் கேமரா ஃபோன் வந்து ஒரு கையிலே வச்சுட்டு பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா ரசத்தை கிண்டி விட்டோம்னா நல்லா மிளகு சீரகம் நல்லா கொஞ்சம் தூக்கலாக போடணும். சீரகம் கம்மியாக போட்டாலும் மிளகு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அப்போதான் நல்லாயிருக்கும். இது அளவாக தண்ணி ஊற்றிட்டு அது நல்லா வேகட்டும். என்னால் ஒரு கையில் கேமரா இருக்கிறதுனால சரியாக ஃபோன் வச்சுட்டு இது பண்ண முடியலை, அதனால தான். இது நல்லா வேகட்டு இப்படி மூடி விட்டோம்னா நல்லா அது பாட்டுக்கு சிம்மில் வச்சிட்டோம்னா, சிம்மில் வச்சுட்டு அப்படியே நல்லா வச்சிட்டோம்னா நல்லா வெந்து வரும். அப்பப்போ கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை கிண்டி கிண்டி விட்டோம்னா சிக்கன் நல்லா இதாயிரும். இது வந்து நம்ம சாம்பாருக்கு அந்த மாதிரி சாப்பிட்லாம். ரசஞ்சோறு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கணுன்றது தேவையே இல்லை. இந்த மாதிரி செஞ்சோம்னாவே நம்ம எல்லாத்துக்கும் இது பண்ணிக்கலாம், நல்லா செட் ஆகும். இப்போ ரசம் வந்து நுரக்கட்டி வருது. இப்போ நல்லா பக்கம் கொதிக்குது. இதை அப்படியே கிண்டி திருப்பி கிண்டி விட்டுட்டு இதுக்கு அவ்வளோதான். இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கடுத்து நம்ம கரம் மசாலா கொஞ்சம், மிளகா பொடி, மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி போடக்கூடாது. போட்டுட்டு லாஸ்ட்டாக இந்த பொடி பாக்கெட்டு சிக்கன் அந்த மசால் பொடி ஒன்று வாங்கி அந்த பொடி ஒன்று கொஞ்சம் போட்டுக்கணும். அவ்வளோதான். அது போட்டு நல்லா கிண்டி விட்டு உப்பு போட்டு தண்ணி அளவாக ஊற்றி அதுக்கு வேகிற அளவுக்கு ஊற்றிட்டு நம்ம அப்படி சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு அப்படியே மூடி போட்டோம்னா நல்லா அதுவாக வெந்துடும். அப்பப்போ கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம இது பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இப்போ ரசமும் நல்லா நுர கட்டிடுச்சு. அடுத்த வீடியோவில் காட்டுறேன்.